Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவன். பென்யமீனை குறித்து, கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைகளுக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றான். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிற மனிதன் ஆண்டவரோடு சுகமாக தங்கியிருப்பான் என்று வாசிக்கிறோம். அப்படி என்றால் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறவன் அவருடைய விருப்பத்தை செய்கிறவனாக இருக்க வேண்டும். வேதத்தின்படி நடக்கிற மனிதனாக இருக்க வேண்டும். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 14வது வசனம். நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான், அவன் புயம் கல்தேயரின் மேல் இருக்கும் என்பதை இவர்களில் அறிவித்தவன் யார்? சிலர் கூறுவார்கள், நான் ரட்சிக்கப்படாத குடும்பத்தில் இருக்கிறபடியினால் சில காரியங்களில் அவர்களுக்கு ஒத்துப்போக வேண்டியதுதான் இருக்கிறது என்று கூறுவார்கள். சிலர், நான் வேலை பார்க்க என்னுடைய வேலை இப்படி இருக்கிறது, ஆகவே நான் கொஞ்சம் வளைந்து கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கிறது என்று கூறுவார்கள். ஆனால் வேதம் கூறுகிறது, கர்த்தருக்கு பிரியமானவன் பாபிலோனில் இருந்தாலும், அதாவது பாவம் நிறைந்த இடத்தில் இருந்தாலும், அவன் தேவனுடைய சித்தத்தை தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்கிறவனாக காணப்பட வேண்டும். தேவ பிள்ளையே, நீங்கள் தேவனை அறியாதவர்கள் மத்தியில் வாழ்ந்தாலும் வேலை செய்தாலும் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற நபராயிருந்தால் தேவன் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். தானியேல் பாபிலோனில் இருந்தாலும் அவன் தன்னை தீட்டுப்படுத்த ஒப்பு கொடுக்கவில்லை. அதனால்தான் அவன் ஜெபம் செய்யும்போது பரலோகத்திலிருந்து பதில் வந்தது. தானியேல் 9ஆம் அதிகாரம் 23வது வசனம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ளத் தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன் என்று தேவதூதன் கூறினார். ஆகவே தேவ பிள்ளைகளே, தானியேலைப் போல நாமும் நம்மை தீட்டுப்படுத்தாதபடிக்கு ஆண்டவருக்கு பிரியமாக அவருடைய சித்தத்தை செய்வோமாக. நாம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும்போது நாம் அவரோடு கூட சுகமாக தங்கி வாழ முடியும். நெருக்கமான சூழ்நிலையில் சந்தோஷம் தருவார். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தாலும் மனம் முறிவடைகிறதில்லை. 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 8வது வசனம். பவுல் அப்போஸ்தலன் கூறுகிற வரிகளை பாருங்கள். எல்லா இடத்திலும் எல்லா மனிதராலும் எல்லா விதங்களிலும் நெருக்கத்தை அனுபவித்தாலும் ஒரு நாளும் நாங்கள் ஒடுங்கி போகிறது இல்லை என்று தைரியமாக முழங்குகிறார். வேதத்தில் அநேக தேவ மனிதர்கள் நெருக்கமான சூழ்நிலை கடந்து வந்தார்கள். அவ்விதமாகவே அப்போஸ்தலர்களும் குறிப்பாக பவுல் அப்போஸ்தலனும் நெருக்கப்பட்டதாக கூறுகிறார். ஆனால் எந்த நெருக்கமும் என்னை சாய்த்து விடவும் இல்லை, மடிந்து விடவும் இல்லை என்று கூறுகிறார். அப்படியே தாவீதை குறித்து வேதவசனம் கூறுகிறது. 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6வது வசனம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரத்திகள் நிமித்தம் மனக்கிலேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை தீட்டுப்படுத்தி திடப்படுத்தி கொண்டான்.
தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீது தன்னோடு கூட இருந்த மனிதர்கள் மூலமாக ஒரு சந்தர்ப்பத்தில் மிகவும் நெருக்கப்பட்டார். ஆனால் அந்த சூழ்நிலை வேதம் கூறுகிறது, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்பதாக பார்க்கிறோம். தேவப்பிள்ளைகளே, நீங்கள் எவ்விதமான சூழ்நிலைக்குள்ளாக கடந்து போனாலும், எல்லாரும் உங்களை வெறுத்து விட்டாலும் கவலைப்பட வேண்டாம். நமக்கு கர்த்தருடைய சமூகம் இருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்தில் நாம் நம்முடைய சூழ்நிலை கூறி கண்ணீர் விட்டு கதறும்போது கர்த்தர் நம்மை திடப்படுத்துவார். தாவீது இழந்தது எல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டார். சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் அவனோடு கூட பேசினார். அதுபோல கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி இழந்தவைகள் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தருவார். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 6வது வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. இந்த வசனத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீதின் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு அவருடைய நெருக்கத்திலிருந்து விடுவித்த தேவன் உங்களையும் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு எல்லா நெருக்கத்திலும் ஆண்டவர் உங்களை விடுவித்து காப்பாராக. Thank you Lord.